வணக்கம். அன்பு பாகம் எட்டு, அன்பின்மை. அன்பின் வழியது உயிர்நிலை அஃறிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு என்பது திருக்குறள். அன்பின் வழியில் பயணிக்கின்றவர்களுடைய உயிர் தாங்கிய உடல் உன்னதமானது உன்னதமானது போற்றுதற்குரியது. இவர்கள் இந்த உலகில் வாழ்வதனால்தான் உலக சமுதாயத்தினுடைய வாழ்க்கை ஆரோக்கியம் பெறுகின்றது. அன்பில்லாதவர்களுடைய உயிர் தாங்கிய உடலால் பயனேதுமில்லை. இவர்கள் வாழ்வதால் இந்த உலகத்தினுடைய ஆரோக்கியம் பாதிப்புறுகின்றது. ஒரு கணவன் மனைவியிடையே நிலவுகின்ற அன்புதான் அந்த குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு காரணமாகின்றது. அன்பில்லா மனைவி அமைந்தால் அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்காது. ஔவையார் ஒரு செய்யுளில் பின்வருமாறு பாடுகின்றார். கொடியது கேட்கின் வரிவடி வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனிலும் கொடிது இளமையில் வறுமை, அதனிலும் கொடிது ஆற்றுணா கொடுநோய், அதனிலும் கொடிது அன்பிலா பெண்டீர், அதனிலும் கொடிது அவர் கையால் இன்புற உண்பது தானே என்பது ஆகும். அதாவது கொடியது எனப்படுவது வறுமை. அந்த கொடிய வறுமையானது இளமையில் வந்தால் அது மிகவும் கொடுமை மிக்கதாக இருக்கும். இந்த வறுமையை விடவும் கொடியது மாற்ற முடியாத ஆற்றுதலுக்கு ஆற்றுதலுக்கு இயலாத நோய்களாகும். இவ்வாறான நோய்கள் வந்து ஒருவரை பீடிக்குமானால் அது மிகவும் கொடுமை மிக்கதாக இருக்கும். ஆனால் அதனை எல்லாம் விட கொடியது ஒருவருக்கு அன்பில்லா மனைவி அமைவது ஆகும். அந்த அன்பில்லா மனைவியினுடைய கையினால் சமைத்து பரிமாறுகின்ற உணவை உண்பது அதை விடவும் கொடியது என்கின்றார் ஔவையார். ஒரு நாள் ஔவையார் ஒரு தெருவில் நடந்து வருகின்றார். அவரை ஒரு நபர் காண்கின்றார். அந்த நபர் ஔவை மீது மிகுந்த அன்பும் பக்தியும் கொண்டவர். அவர் ஔவையை தனது வீட்டுக்கு அழைத்து சென்று விருந்து உபசாரம் செய்ய விரும்புகின்றார். தனது விருப்பத்தை ஔவைக்கு கூறி ஔவையை அழைத்து செல்கின்றார். ஆனால் அவரது மனைவியோ அன்பில்லாதவள். ஔவையை அந்த நபர் அழைத்து சென்றாலும் அவர் சிந்தனையில் தன்னுடைய மனைவியை எவ்வாறு சமாதானப்படுத்தி ஔவைக்கு விருந்து உபசாரம் செய்கின்ற செய்வது என்ற ஒரு யோசனையில் செல்கின்றார். வீட்டை அடைந்ததும் தன்னுடைய வீட்டு திண்ணையில் ஔவையை அமர வைத்துவிட்டு வீட்டுக்குள் செல்கின்றார். அங்கிருந்த தன் மனைவியுடன் அன்பாக பேசுகின்றார், தலை வாருகின்றார், ஈர்பேன் எடுக்கின்றார். மிகவும் அவரை குளிமைப்படுத்துவதற்காக பல செயல்களை செய்கின்றார். ஒருவாறாக அவர் குளிமையாக இருக்கின்றார் என்பதனை அறிந்ததும் ஔவைக்கு உணவளிக்க வேண்டும் என்ற செய்தியை சொல்கின்றார். உடனே அந்த பெண்ணுக்கு மிகுந்த கோபம் வருகின்றது. அங்கிருந்து ஒரு பழம் சுளகை எடுத்து அந்த கணவனை அடித்து விரட்டுகின்றாள். கணவன் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு மிகவும் அவளிடம் கெஞ்சி மன்றாடி உணவு சமைப்பதற்கான ஒப்புதலை பெற்றுக்கொள்கின்றான். உணவு சமைத்து முடிந்து விடுகிறது. ஔவையை விருந்துக்கு அழைத்து வருகின்றார்கள். ஔவைக்கு உணவு பரிமாறப்படுகின்றது. அப்பொழுதும் அந்த பெண்ணினுடைய முகத்தில் அன்பில்லை. எல்லாவற்றையும் அறிந்து கொண்ட அந்த ஔவை ஒரு செய்யுளினை பாடுகின்றார். காணக்கண் கூசுதே, கையெடுக்க நாணுதே, மானோக்க வாய் திறக்க மாட்டாதே, வீணுக்கு என் எம்பெல்லாம் பற்றி எரிகிறதே, ஐயகோ அன்பில்லால் இட்ட அமுது என்கின்றார். அதாவது அந்த உணவை பார்த்ததும் ஔவையினுடைய கண்கள் கூசுகின்றன. அந்த உணவை எடுத்து கொள்வதற்கு அவருடைய கைகள் நாணுகின்றன. வாயோ திறக்க மாட்டேன் என்கின்றது. அவருடைய உடம்பு பற்றி எரிகிறது. அப்படியான நிலையில் அந்த உணவை அவரால் உண்ண முடியவில்லை. அதனால் அந்த கணவரை பார்த்து சொல்கின்றார், இந்த அன்பில்லா மனைவியுடன் நீ வாழ்வதை விட துறவரம் செல்வது மேலானது என்கின்றார். இவ்வாறாக ஒருவர் வீட்டுக்கு வருபவரை அன்புடன் உபசரித்தால்தான் அவரால் உணவு உட்கொள்ள முடியும். அன்பில்லாமல் உபசரித்தால் உணவை அவரால் அருந்த முடியாது. எனவே கணவன் மனைவி அன்பாக இருந்தால்தான் இல்லறத்தில் மகிழ்ச்சி நிலவும். பெற்றோர் பிள்ளைகளிடையே இருக்கின்ற அன்பும் சகோதரர்களிடையே இருக்கின்ற அன்பும் தான் குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணமாக அமைகின்றது. ஒரு ஆசிரியர் தன் மாணவருக்கு அன்புடன் கற்பிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மாணவன் ஆர்வமாக கற்பான், உயர் தேர்ச்சிகளை பெற்றுக்கொள்வான். அன்பில்லாமல் கற்றா கற்பித்தால் மாணவனுக்கு கல்வி மீது ஆர்வம் இருக்காது. அதனால் அவன் உயர் தேர்ச்சிகளையும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ஒழுக்கமான மாணவனாகவும் அவன் எதிர்காலத்தில் வர முடியாது. ஒரு மதகுரு மதஸ்தலத்துக்கு வருகின்ற பக்தர்கள் இடையே அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அன்பின்றி நடந்து கொள்வாரானால் பக்தர்களுக்கு இறை நம்பிக்கை அற்று போகும்.
இது சமுதாயத்தை மிகவும் பாதிக்கும். ஒரு வியாபார நிறுவனத்துக்கு வருகின்ற வாடிக்கையாளர்களை அங்குள்ளவர்கள் அன்புடன் நடத்த வேண்டும். அன்பின்றி நடத்தி கொள்வார்களே ஆனால் அந்த வியாபார நிறுவனத்தை நாடி வாடிக்கையாளர்கள் வரமாட்டார்கள். எனவே எல்லா இடத்திலும் அன்பு முக்கியமானது. ஒரு சமுதாயத்தில் அன்பு நிறைந்திருக்கின்ற பொழுது அந்த சமுதாயம் மிகவும் ஒரு நல்ல சமுதாயமாக இருக்கும். அன்பு இல்லாதவர்கள் நிறைந்திருக்கின்ற சமுதாயத்தில் வன்முறைகள், கொலைகள், கொலைகள், கொள்ளைகள், கற்பழிப்புகள் என்ற தீய செயற்பாடுகள் நிறைந்து காணப்படும். இது அந்த சமுதாயத்தின் ஆரோக்கியத்திற்கு மிகவும் கேடினை விளைவிக்கும். எனவே ஒரு சமுதாயம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு எல்லோரும் அன்பாக இருத்தல் வேண்டும். நன்றி.